வணக்கம், உங்களுடைய நண்பன் ராஜா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். தம்மை தாண்டி, தம்முடைய சுயநலத்தை தாண்டி, தம்முடைய குடும்பம், நம்முடைய உற்றம் சுற்றம் இதை தாண்டி மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, அதுவும் நலிந்த மக்களுக்காக ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க ரியலி கிரேட். அப்படித்தான் நான் கற்பக விருட்சம் அந்த அமைப்பை கருதுகிறேன்.
நான் உனிசெட்டி உயர்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். இங்கே டெங்கினிக்கோட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் ஒரு காட்டு பகுதியில் இந்த பள்ளி அமைஞ்சிருக்கு. ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு பள்ளியாக இருக்குது. இங்கே மலைவாழ் மாணவர்கள் மட்டுமே அதிக எண்ணிக்கையில் பயின்று வருகிறார்கள். ஒவ்வொரு மாணவரும் 7-8 கிலோமீட்டர்லேருந்து நடந்து வந்து படிக்கிறாங்க. இந்த மாணவனுடைய படிப்பு தான் அவனுடைய சமுதாயத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம் சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your school bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு நம்ம சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த கற்பகவிருட்சம் வந்து அறம் செய்யும் பழகு அப்படிங்கிற ஒரு இதை வந்து உருவாக்கியிருக்கு. ஸ்கூல் எல்லாம் வந்து மலை கிராம ஸ்கூல் வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து தெரியாது. அப்புறம் நான் தான் சொன்னேன், நிறைய மலை கிராம மக்கள் இருக்காங்க சார், நடந்து வர்றதுக்கே அவங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். எங்க ஸ்கூல் மாணவர்களுக்கு வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சிபிஎஸ்சி சிலபஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் உட்காந்து படிக்கிற மாதிரி 25,000 மதிப்புல டேபிள் சேர் கொடுத்தாங்க. நெமிலேரி ஸ்கூல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல், நெமிலேரி ஹாஸ்பிட்டல்ல வந்து தாய்ப்பால் ஊட்டும் அறை வந்து அங்க அப்ப இல்லை அனுப்பி அது மூலமா இப்ப வந்து தாய்ப்பால் ஊட்டும் அறை வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. இதுல வந்து அந்த மாணவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, டெய்லி உண்டியல் காலையில வந்தோடனே அமௌண்ட் போடுவாங்க. அதை ஒரு பொண்ணு வந்து எழுதி வைப்பாங்க. அப்படியே வந்து அவங்க வந்து 5000 சேர்த்து வச்சு இந்த அறக்கட்டளைக்கு அவங்க கொடுத்தாங்க. அந்த பணம் வந்து தான் நம்மளுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் சேர்ந்துச்சு அந்த பணம். அப்புறம் சித்தாபுரம் ஸ்கூலுக்கு வந்து இந்த மகளிருக்கு தேவைப்படுகின்ற அந்த நாப்கின் எரியூட்டுற மிஷின் இருக்குதுல்ல, அது வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பெட்டமில்லாத மலை கிராம மக்கள் வந்து தோட்டம் விவசாயம் வேலை பார்க்கறதுனால யானைலாம் வரதுனால நைட் நேரம் அந்த ஊர்ல வந்து லைட் அதிகமாக கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சோலார் லைட் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் இந்த மாதிரி அறம் செய்ய பழகுங்கிற ஒரு உணர்வு வந்து நீங்களுமே அந்த மாதிரி என்ன செய்யலாம், வெளியே கூட செய்யலாம். நம்ம ஸ்கூலுக்கே நிறைய தேவைகள் இருக்கு தானே. நம்ம ஸ்கூலுக்கே என்ன செய்யுது, நிறைய தேவைகள் இருக்கு. நீங்க வேலைக்கு போனா கூட நம்ம ஸ்கூலுக்கு ஒரு சின்னதா ஒரு 100 ரூபாய் கொடுத்தா கூட அதுவே ஒரு ஸ்கூலுக்கு பெரிய உதவியா தான் இருக்கு. அந்த அறம் வந்து எல்லாருடைய மாணவர்கள் மனதிலையும் என்ன செய்யணும், வளரணும்.
அமெரிக்கா, சிங்கப்பூர் அது மாதிரி வேலை செய்யறவங்கெல்லாம் இது மாதிரி ஒரு கற்பக விருட்சம் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சுட்டு ஏழை மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் மிகவும் பின்தங்கிய மாணவர்களுக்கு சில உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. சிங்கிள் பேரண்ட் இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஒரு தரமான புத்தக பை வழங்குறாங்க. அந்த மாணவர்களுக்கு ஒரு மரக்கன்று கொடுத்து அதே பள்ளியில அந்த மரக்கன்றை அவர்கள் மூலம் பராமரிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துறாங்க. ஒரு 10 ஆண்டுக்கு அப்புறம் வந்து அவரும் பேரு சொல்லுவாங்க, மரம் இது என்னால் வளர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த சமுதாய அக்கறை இருக்கணுன்றதுக்காக பேக்கு கொடுக்குறாங்க, ஒரு மரக்கன்று கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம 11 12ஆம் வகுப்பு படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு நோட்டு புத்தகம் கொடுக்குறாங்க.
சிங்கப்பூர்ல இருக்காரு. இவர் வந்து நிறைய உதவி செய்வாரு, எல்லா ட்ரஸ்ட்ல எல்லா அமைப்புக்கும் இவர் செய்வாரு. அப்புறம் வந்து வைத்தியநாதன் பெங்களூர்ல ஒரு சார் இருக்காங்க, அவங்க பெரி நடராஜன் அமெரிக்கால உள்ளவர், திரு ஸ்ரீதர் ஆஸ்திரேலியா, திரு ஷாமிலி சிங்கப்பூர், ஹரிதரன் சென்னை, சிவகுமார் அமெரிக்கா. அப்புறம் வந்து அறம் செய்யும் நண்பர்கள் குழு பெங்களூர்ல இருந்து அறம் செய்யும் நண்பர்கள் குழு இருக்காங்க அவங்க, திருச்சியில இருந்து திரு செந்தில், அமெரிக்கால இருந்து சிவசுப்பிரமணியன். இவங்க எல்லாரும் நோட் புக்கு, மரக்கன்றுகள் இது மற்ற எல்லா ஸ்கூலுக்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரி அவங்க வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்கூல் 4வது ஸ்கூல், 3 ஸ்கூல் ஏற்கனவே என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் வந்து 4வது ஸ்கூல் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து மரக்கன்றுக்கு வந்து ராம் பிரசாத் குடும்பத்தினர் அமெரிக்காவில் உள்ளவங்க, அத்திஹாரா அவரும் அமெரிக்காவில் உள்ளவங்க தான். இவங்க எல்லாருக்கும் இவங்க நமக்கு உதவி செஞ்ச இவங்க அத்தனை பேருக்கும் நாம என்ன செய்யணும், கைத்தட்டி
அந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த பள்ளியில் இப்போ தான் காம்பவுண்ட் வால் சேங்ஷன் ஆகி வந்துட்டு இருக்கு. அதிக நேரம் மழை பொழியும் பகுதியாக இருக்கிறது. மழை பொழியும் பொழுது இங்கே மாணவர்கள் செல்வதற்கு பாதை வந்து சகதியாக மாறுது. அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச இந்த பாதையை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செஞ்சு அந்த மாணவர்களுடைய படிப்பு முன்னேற்றத்துக்கு ஒத்துழைக்கணும், உதவி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டுக்கிறேன்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நண்பர் சத்யநாராயணா அவர்களும் அவருடைய நண்பர்களுமாக சேர்ந்து குறிப்பாக பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடம் போகும் சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு, மாணவர்களுக்கு தேவையான அந்த உதவியெல்லாம் செய்கிறத பார்க்கும் பொழுது மனசு நெகிழ்ந்து போகுது. ஆமாம், வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு சாத்தியம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை உருவாக்குவதில் கற்பக விருட்சம் இந்த அறக்கட்டளைக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. நண்பர் சத்யநாராயணா மற்றும் அவர்களுடைய நண்பர்களுடைய இந்த தொண்டு மிக சிறப்பானது. அதற்கு முடிந்த விதத்திலே நாம் பக்கபலமாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Satyanarayana and friends, all the very best.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.